இந்த பஞ்சாங்கம் சூரிய உதயம் காலை ஆறு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி எனக் கொண்டு கணக்கிடப்பட்டுள்ளது. மிருத்யு பஞ்சகத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடாது. சோர பஞ்சகத்தில் யாத்திரைக்கு கிளம்பக்கூடாது. அக்னி பஞ்சகம் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. ராஜ பஞ்சகம் அதிகாரிகளை முக்கிய காரியங்களுக்காக சந்திக்கக்கூடாது. பொதுவாக காலையில் அக்னி பஞ்சகமும் இரவில் சோர பஞ்சகமும் நல்ல விஷயங்கள் செய்யக்கூடாது. விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி பதினெட்டாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்து இருபது காலை ஆறு மணி நாற்பத்து ஒன்று நிமிடம் வரை அக்னி பஞ்சகம். காலை எட்டு மணி ஒன்று நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். காலை எட்டு மணி பதினாறு நிமிடம் வரை ராஜ பஞ்சகம். பகல் பத்து மணி பதிமூன்று நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். நண்பகல் பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை சோர பஞ்சகம். பிற்பகல் இரண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். மாலை மூன்று மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை ரோக பஞ்சகம். மாலை ஐந்து மணி நாற்பத்து இரண்டு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். இரவு ஏழு மணி முப்பத்து ஐந்து நிமிடம் வரை மிருத்யு பஞ்சகம். இரவு ஒன்பது மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை அக்னி பஞ்சகம். இரவு பதினொன்று மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். நள்ளிரவு ஒன்று மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் வரை ராஜபஞ்சகம். பத்தொன்பது நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம்.